بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் அல்ல ஏக இறைவனுக்கே போல் அனைத்தும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வல்ல இறைவன் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம் அனைவரையும் நோக்கி ஒரு முக்கியமான ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் அந்த இறை நம்பிக்கையாளர்களிடத்தில், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூர் ரஹீம். நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹுவை நேசிப்பது உண்மையாக இருந்தால், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் ஃபத்தபியூனி, நபியாகிய என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லா, அப்பொழுதுதான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அப்படி நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதராகி என்னை பின்பற்றுவீர்களே ஆனால் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் உங்களை விட்டும் போக்கி உங்களுக்கு மன்னிப்பை வழங்குவான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். முஸ்லிம்களாக பிறந்த ஒவ்வொருவரும் இறைவனுடைய தூதராகிய இறுதி தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். அவர்களைத்தான் நம்முடைய வாழ்க்கை வழிகாட்டியாக, வாழ்வியல் வழிகாட்டியாக, நம்முடைய முன்மாதிரியாக ஏற்று நாம் அவர்களை முழு மூச்சாக பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படி அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் மறுமை வெற்றி இருக்கின்றது. அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன், அவர்களுக்கு மகத்தான கூலியை வழங்குகின்றேன் என்று அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இப்ப இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், அவர்கள் கலிமா சொன்ன முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள். பேரளவுல அவர்கள் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்களே தவிர அதை தம்முடைய வாழ்வியல் நெறியாக உண்மையிலேயே அந்த கலிமாவையும் அல்லாஹ்வுடைய தூதரை நான் இறை தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, முகமது அவர்களை நான் இறைவன் என்னுடைய வழிகாட்டியாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்று சொன்ன இந்த சொல்லில் உண்மையாளர்களாக முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா என்று நாம அலசி ஆராய்வோமேயானால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஏதோ பேரளவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிலைமை என்ன என்று பார்த்தால், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிந்திருக்கின்றோம். இதனுடைய பொருள் என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முகம்மது அவர்கள் இறைவனுடைய இறுதி தூதராக இருக்கின்றார்கள் என்பதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இதுதான் கலிமாவினுடைய பொருள். அப்ப இந்த அடிப்படையில் இதற்கு நான் சாட்சி பகர்கின்றேன் என்று சொல்லி தான் ஒருவன் முஸ்லீமாகவே மாறுகின்றான். ஒருவர் இஸ்லாத்துக்குள்ள நுழைவாரையானால் அவருக்கு என்ன நம்ம கலிமா சொல்லி கொடுக்கின்றோம்? சகாதத்தை சொல்லித் தர்றோமா இல்லையா? என்ன சொல்லி தருகின்றோம்? அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் நான் வணங்குவேன், அவனுக்கு இணைய யாரையும் ஆக்க மாட்டேன், முகமது அவர்களை இறைவனுடைய தூதராக நான் ஏற்றுக்கொள்கின்றேன், இதுக்கு நான் சாட்சி பகர்கின்றேன் என்று சொல்லிதான் ஒருவர் இஸ்லாத்துக்குள் நுழைகின்றார். இப்போ முகமது நபி அவர்களை இறைவனுடைய தூதராக நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதனுடைய பொருள் என்ன? வெறுமனே நான் இறைவனுடைய தூதர்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறதா? அதுவா அதனுடைய பொருள்? அது கிடையாது. அதனுடைய பொருள் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக, வாழ்வியல் நெறிகாட்டியாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் என்னுடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் முன்மாதிரியாக நான் கொள்வேன். இதுதான் அதனுடைய பொருளுங்க. ஆனால் என்ன நிலைமை என்று நாம இப்ப நம்முடைய சமுதாயத்தில் எடுத்து பாருங்க. அதாவது நம்முடைய தொழுகை, நோன்பு, இன்ன பிற வணக்க வழிபாடுகள், ஹஜ்ஜு எதுவாக எடுத்துக்கொண்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் நடக்கின்றதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் தான் என்னுடைய தொழுகை, நோன்பு, மற்ற இபாதத்துகள் எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் அந்த அடிப்படையில் தான் நடத்துவேன், அப்படித்தான் நான் செயல்படுவேன் என்று யாரும் சொல்கின்றார்களா என்று பார்த்தால் அப்படி கிடையாது. எப்படி செய்கிறாங்க? இப்போ ஒரு ஆலிம் சாவிடத்தில் போய் நீங்கள் கேளுங்க, நான் தொழுக வேண்டும், எப்படி எனக்கு தொழுவது, நான் தொழுவது எனக்கு கற்றுக் கொடுங்க என்று போய் கேட்டோன்னு வைங்க. நம்ம அவர்கிட்ட கேட்டால் அவர் நம்மளிடத்துல திருப்பி இன்னொரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? நீ எப்படி தொழுவணும்னு நான் உனக்கு கற்றுத்தருவதாக இருந்தால் நீ எந்த மதுகபு என்று சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் நான் உனக்கு அந்த தொழுகை முறையை கற்றுத்தர முடியும். சொல்றாரா இல்லையா? எதுக்குங்க ஹஜ்ரத் மதுகபு கேட்குறீங்க? நான் எந்த மதுகபா இருந்தா என்ன, எனக்கு எப்படி தொழுவது என்று சொல்லித்தாருங்கள் என்று சொன்னால் என்ன அவர் சொல்ல வேண்டும், என்ன அவர் சொல்லித்தர வேண்டும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொலை நமக்கு கற்றுத் தந்தார்களோ அப்படித்தான் அவர் தொலை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அதுதான் அவருடைய வேலை. ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் சொல்லி காட்டுறாங்க, என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அப்படிதானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொலை சொன்னார்களோ அப்படித்தானே தொழுது அவர் கற்றுத்தரணும். ஆனால் இங்கே என்ன நிலைமை?
அவர் வந்து எந்த மதுஹபுன்னு நீ சொல்லு, நீ ஷாஃபியா அனஃபியா மாலிக்கா அம்பலியா அப்படின்னு அவர் கேட்கிறார். அது வந்து கேட்க போன ஆளுக்கு எந்த மதுஹபுன்னு தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அவர் சொல்றாரு எனக்கு எந்த மதுஹபுன்னு எனக்கு தெரியல, நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னா நீ எந்த மதுஹபுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நம்மளை கண்டுபிடிக்கிறான். எந்த மதுஹபுன்னு எப்படிங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, உன் தகப்பனார நீ அத்தான்னு கூப்பிடுவியா வாப்பான்னு கூப்பிடுவியா அதை சொல்லு. எதுக்குங்க அதை சொல்றீங்க? வாப்பான்னு நீ கூப்பிட்டா நீ ஷாஃபி மதுஹபு, அத்தான்னு நீ கூப்பிட்டீங்கன்னா நீ அனபி மதுஹபு என்று சொல்லி மதுஹபு பற்றி தெரியாதவர் கூட மதுஹபு முத்திரை குத்தி என்று இப்படிப்பட்ட நிலையில நம்முடைய இபாதத்துகளை நாசக்கேடாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதனுடைய பின்னணி என்ன? இதனுடைய விபரீதத்தை அறியாமல் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? இறை தூதரை பின்பற்றுவது இறை கட்டளையை நிறைவேற்றுவதில் ஒரு அம்சம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. மதுஹபு நான் எவ்வாறு இபாதத்துகளை செய்ய வேண்டும், நான் எப்படி தொழ வேண்டும், நான் எப்படி நோன்பு வைக்க வேண்டும், நான் எப்படி ஹஜ் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ முடிவெடுக்க மாட்டார்களாம். வேற யாருப்பா முடிவெடுப்பா அப்படின்னா, நீ எந்த மதுஹபுல பிறந்திருக்கியோ அந்த மதுஹபு இமாம் தான் முடிவெடுப்பார் என்று சொல்கின்றார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய வழிகேடு. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இதைத்தான் எச்சரிக்கின்றான். வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். யாராவது எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ எந்த ஒரு மூமினான பெண்ணுக்கோ அருகதை கிடையாது. எதுக்கு அருகதை இல்லை தெரியுமா? அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுத்து விட்டால் அதில் சுய அபிப்பிராயம் கொள்ள எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ அருகதை இல்லை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீனா. யார் நம்முடைய இந்த தூதருக்கும் நம்முடைய கட்டளைக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர்கள் மிக தெளிவான வழிகேட்டில் விழுந்து விட்டார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த அல்லாஹ்வுடைய கட்டளையோடு விளையாடுகின்றார்கள். அது என்ன அல்லாஹ் என்ன முடிவெடுக்கிறது? அது என்ன அல்லாஹ்வுடைய தூதர் என்ன முடிவெடுக்கிறது? நீ எப்படி தொழ வேண்டும் என்று அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ முடிவெடுக்க விட மாட்டோம். நீ எந்த மதுஹபுல பிறந்தி அந்த மதுஹபு இமாம் என்ன சொல்கின்றார் அதைத்தான் நீ கேட்க வேண்டும். தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறீங்க, கைகளை கொண்டு போய் நெஞ்சில வைக்கணுமா, தொப்புள்ள வைக்கணுமா, தொப்புளுக்கு கீழே கட்டணுமா, நெஞ்சில ஓரத்துல கட்டணுமான்றத அல்லாஹ் முடிவெடுக்கணுமா, அல்லாஹ்வுடைய தூதர் முடிவெடுக்கணுமா, அல்லது இந்த மதுஹபு இமாம் முடிவெடுக்க வேண்டுமா? யார் முடிவெடுக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் முடிவெடுக்கணுமா இல்லையா? அல்லாஹ் முடிவெடுக்கணுமா இல்லையா? அல்லாஹ் எடுத்த முடிவை தன்னுடைய தூதர் வழியாக அல்லாஹ் இதை சொல்லு, இதை செய்ய சொல்லு என்று அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கின்றான். ஆனால் இவர்களுடைய நிலைமை என்ன?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சில தக்பீர் கட்டினா நீங்க கட்டுவீங்களோ? கட்டக்கூடாது. வேற எப்படிங்க கட்டணும்? நீ எந்த மதுகபுல பிறந்தி அந்த மதுகபுல அந்த இமாம் என்ன சொன்னார் அதைத்தான் நீ செய்ய வேண்டும். அதுக்கு மாறா நீ செய்தாயானால் உனக்கு நரகம்தான் என்று சொல்லி நம்மளை மிரட்டுகின்றார்கள் என்றால் அப்ப இவர்களுடைய நிலைமை என்னன்றதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீர்களா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு இவர்கள் கட்டுப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றதா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. ஆனா அல்லாஹ் எப்படி எச்சரிக்கின்றான்? அப்படி தெல்ல தெளிவா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய தூதர் அல்லாஹ் அனுப்புனது எதற்கு? பில் பையினாத்தி வ ஜுபர், நாம் அந்த தெளிவான ஏடுகளை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அன்சல்னா இலைக்க திக்ர லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம். எதற்காக இந்த வேதத்தை நாம் இறக்கணும் தெரியுமா? இந்த வேதத்திற்கு இந்த வாழ்வியல் வழிகாட்டியாக தன்னுடைய தூதரை அனுப்பி இந்த தூதர் தான் இந்த வேதத்திற்கு விளக்கம் அளிக்க வேண்டும். லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டிய பொறுப்பு யாரிடத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது? இந்த தூதரிடத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தூதர் தான் விளக்குவாரு. இந்த தூதர் விளக்கக்கூடிய அந்த விளக்கத்தை தான் நீ ஏற்று நடக்க வேண்டும். நான் என்னுடைய கட்டளை எப்படி எப்படி தொழ வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், எப்படி ஹஜ் செய்ய வேண்டும், எப்படி இன்ன பிற இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்பதை யார் விளக்குவா? இந்த தூதர் விளக்குவா என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில 16வது அத்தியாயத்தில் 44வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். நம்மாளுக்கு வர்றாங்க, அது என்ன அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குறது? அதெல்லாம் விளக்கக்கூடாது. வேற யாருங்க விளக்குவா? எங்க அஜரத்து தான் விளக்குவார். நீ எந்த மதுகபுல பிறந்தி அந்த மதுகபு இமாம் தான் விளக்குவார் என்று சொல்கின்றார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய வழிகேடு. இந்த வழிகேட்டை தானே இந்த சமுதாயம் தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். நபி வழி அடிப்படையில் தொழ முடியவில்லை. நபி வழி அடிப்படையில் தொழுதால் அடி மிதி உதை அடித்து விரட்டப்படுகின்றோம். நடக்கின்றதா இல்லையா? ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் போர்டு வேற, 4 மதுகபுகளை பின்பற்றுபவர்களை தவிர வேற எவனும் இந்த பள்ளிவாசல்ல தொழ வரக்கூடாது. 4 மதுகபு இமாம்கள் என்ன மார்க்கம் என்று உங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்களோ அதைத்தான் பின்பற்ற வேண்டுமே ஒழிய நபி வழி என்று சொல்லி அவனா வந்தேன்னா அடிச்சு பின்னி எடுப்போம் என்று சொல்கின்றார்களா? பார்க்கின்றோம். கைகளை உயர்த்தி ஒருத்தவர் தொழுகிறாரு, அடிக்கிறாங்க. தொழுது முடிச்சவனையும் ஏண்டா எப்படா நீ நபி வழி அடிப்படையில் கைகளை உயர்த்த போச்சு என்று பின்னி எடுக்கிறான். உடனே அவர் சொல்றாரு, நான் நஜாத்துக்காரன்லாம் இல்லைங்க அப்படின்றாரு. அப்புறம் ஏன்டா கையை உயர்த்தின? நான் ஷாஃபி மதுகபு அப்படின்னு உடனே தான் பார்க்குறாங்க. ஷாஃபி மதுகபுல கையை உயர்த்தணும். ருக்குல இருந்து நிமிரும் பொழுதும் ருக்குவுக்கு போகும் பொழுதும் ஷாஃபி மதுகபுல கைகளை உயர்த்தணும். பார்க்குறாங்க, ஆகா தெரியாத்தனமா உன்னை அடிச்சு விட்டோமா, சொல்லிட்டு கைகளை உயர்த்தி இருக்க வேண்டியது தானே. நீ கையை உயர்த்தினது நபி வழி அடிப்படையில் நினைச்சுக்கிட்டு தான் நாங்கள் அடித்தோம், நபி வழி அடிப்படையில் உயர்த்தின நினைச்சுக்கிட்டு தான் அடித்தோம், மதுகப் அடிப்படையில்னா பிரச்சனை இல்லை என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். விரல் அசைப்பதை எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயமாக இவர்கள் பேசுகின்றார்கள். விரல் அசைத்தால் அல்லாஹ்வை கோண வலிக்கிறோம் சொல்றாங்க. நீ விரலாட்டுறதுனால எங்களுடைய தொழுகை பால்படுகின்றதுன்றான். நம்ம விரலாட்டுறதுனால, நாங்க விரலாட்டுறதுனால ஓன் தொழுகை ஏண்டா பால்படுது அப்படின்னு கேட்டா, நீ விரலாட்டுறது எனக்கு டிஸ்டர்பா இருக்கு, நீ ஏன் ஓன் விரலை பார்க்க வேண்டியதானே, ஏன் விரலை ஏன் நீ பார்க்குற? தொழுகிறப்ப அடுத்த விரலை பார்க்கறதா உன்னுடைய வேலையா, ஓன் விரலை பார்க்க மாட்டேன். அப்ப எப்படி என்றால் இப்படியெல்லாம் வம்புக்கு வரக்கூடியதை பார்க்கிறோம். விரலாட்டி தொழுறவன் பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுன்னு போர்டு வைக்கிறான், பார்க்கின்றோம். ஆனால் என்ன நிலைமை தெரியுமா? மாலிக்கு மதுகப்பு என்று ஒரு மதுகப்பு, 4 மதுகப்பு சொல்றாங்கல்ல, 4 மதுகப்புகளை பின்பற்றுபவர்களை தவிர வேறு யாரும் இந்த பள்ளிவாசல்ல தொலை வரக்கூடாதுன்னு சொல்றானே, அந்த 4 மதுகப்புல ஒரு மதுகப்பு எது? மாலிக்கு மதுகப்பு. மாலிக்கு மதுகப்புல அத்தாயாத்து இருப்புல எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குகின்றார்கள். இது போன்று விரல் அசைத்து கொண்டே இருக்க வேண்டும். அட படுவாவிகள், அப்ப மதுகப்பு அடிப்படையில் விரலாட்டுனா பிரச்சனை இல்லையா என்று கேட்டால், ஆமா அது பிரச்சனை இல்லை, மதுகப்பு அடிப்படையில் ஆட்டலாம், நபி வழின்னு ஆட்டாத, அதுதான் பிரச்சனை என்று சொல்கின்றார்கள் என்றால், அப்ப இவர்களுடைய வழிகேடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது பாத்தீங்களா? மதுகபுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் அனுப்பியதற்குண்டான காரணம் என்ன? தான் எவ்வாறு நாடுகின்றானோ அப்படி நம்முடைய இபாதத்துகளை அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அல்லாஹ் தன்னுடைய தூதரை அனுப்புனா. நீ இஷ்டத்துக்கு இமாம் செஞ்ச மாதிரிலாம் நீ செய்துகோ என்று சொல்வதாக இருந்தால் எதற்காக அல்லாஹ் தன்னுடைய தூதரை அனுப்ப வேண்டும்? அனுப்ப தேவையில்லையே. அப்ப அல்லாஹ் தன்னுடைய தூதரை அனுப்பியதே நாம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே ஒழிய இப்படி இஷ்டத்திற்கு எல்லாத்திலையும் பிரிவினை ஏற்படுத்துவதற்கா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் செஞ்சது ஒரே ஒரு ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜையும் கூட ஷாஃபிக்கு தனி, ஹனஃபிக்கு தனி, மாலிக்கு தனி, ஹம்பலிக்கு தனின்னு பிரிச்சு வச்சிருக்கின்றார்களா இல்லையா? ஏண்டா செஞ்சது ஒரு ஹஜ்ஜு தானப்பா செஞ்சாங்க, அதையும் நாளா பிரிச்சு வச்சு ஷாஃபியாக இருந்தால் இப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹனஃபியாக இருந்தால் இப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஷாஃபிக்கு வந்து இதெல்லாம் தின்னலாம், இதையெல்லாம் தின்னக்கூடாது, ஷாஃபிக்கு வந்து நண்டு ஹராமு, ஹனஃபியா பிறந்தா நண்டு திண்டுக்கோ பிரச்சனை இல்லை. ஒரு பொருள் ஹலால் ஹராமாவது கூட நான் எந்த மதுகப்புல பிறந்திருக்கேன்னா அந்த மதுகப்பு அடிப்படையிலையா சிந்திக்கணுமா இல்லையா? இப்படிப்பட்ட மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகள் எல்லாம் செய்வார்கள். செய்துவிட்டு ஏண்டா இப்படிலாம் அநியாயம் பண்றீங்க என்று சொல்லி கேள்வி கேட்டா அதுக்கு அவர்கள் என்ன சொல்லுவாங்க நல்லா சொல்லி காட்டுறான் பாருங்க. வ இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் காலு வஜத்னா அலைஹா ஆபானா வல்லாஹு அமரனா பிஹா. ஏதாவது ஒரு மோசமான மானக்கேடான ஒரு வேலையை அவங்க செஞ்சிருவாங்க, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிரான வேலைகளை அவன் செஞ்சிருவான். செய்துவிட்டு ஏண்டா இப்படிலாம் பண்றீங்க, ஏண்டா இப்படி மார்க்கத்துக்கு முரணான இந்த காரியம்லாம் நீ பண்ற என்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், காலு வஜதுனா அலைஹா ஆபானா வல்லாஹு அமரனா பிஹா. எங்களுடைய மூதாதையர்களை நாங்க இப்படித்தான் பார்த்தோம், எங்களுடைய இறைவன் இதைத்தான் கட்டளையிட்டு இருக்கிறான் அப்படி சொல்லுவாங்களாம். பாத்தீங்களா, அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறானோ அதை அப்படி இவங்க சொல்றாங்களா இல்லையா? எங்களுடைய மூதாதையர்கள் ஏன் இப்படி வந்துகிட்டு தொப்புள்ள கையை கட்டுற, ஏன்டா விரல நீட்டி மடக்கிற, ஆட்டிக்கிட்டு இருக்க சொல்லிடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ருக்குவுக்கு போகும் பொழுது கைகளை உயர்த்து, ருக்குல இருந்து நிமிரும் பொழுது கைகளை உயர்த்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, இப்படி சொல்ல அடிப்படையில் நீ ஏன் செய்யாம மார்க்கத்துக்கு முரணான வேலையை ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, எங்க உம்மா வாப்பா, எங்க தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாம் இப்படித்தான் செய்தார்கள், வல்லாஹு அமரனா பிஹா, அல்லாஹ்வும் இப்படித்தான் எங்களுக்கு கட்டளையிட்டான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், குல் இன்னல்லாஹ லா யாமுருன பில் ஃபஹ்ஷா அத்தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன். இந்த மாதிரியான முரணான வேலைகள் எல்லாம், அந்த ஒரு மானக்கேடான வேலைகளை அல்லாஹ் ஏவ மாட்டான், அல்லாஹ் இதை கொண்டு கட்டளையிட மாட்டான். நீங்க ஏன் தெரியாம தெரிந்து கொண்டே அல்லாஹ்வின் மீது இட்டு கட்டுகின்றீர்கள் என்று நீங்க நபியை நீங்க கேளுங்க என்று அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுகின்றான். 5வது அத்தியாயம் 104வது வசனத்துல அல்லாஹ் எப்படி பேசுறான், வைதா கீலஹும் தஆலௌ இலா மா அன்ஸலல்லாஹு வ இலர் ரசூல். அல்லாஹ் அருளியதன் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களை நோக்கி அழைக்கப்பட்டால், காலு ஹஸ்புனா மா வஜத்னா அலைஹி ஆபானா, நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை எந்த மார்க்கத்தில் பார்த்தோமோ அதுவே எங்களுக்கு போதும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கம் வா, அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி எப்படியெல்லாம் காட்டி தந்தார்களோ இந்த சுன்னாவின் பக்கம் வாருங்கள், இந்த திருமறை quran இன் பக்கமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த hadees களின் பக்கம் வாருங்கள் என்று அவர்களுக்கு அழைக்கப்பட்டால் அவன் என்ன சொல்றான் தெரியுமா? காலு ஹஸ்புனா மா வஜத்னா அலைஹா ஆபானா, எங்களுடைய அந்த மூதாதையர்களை நாங்கள் எவ்வாறு பார்த்தோமோ அதுவே எங்களுக்கு போதும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், அவ்வளவு கான ஆபாஹும் லா யஅலமூன ஷையன் வலா யஹ்ததூன். அவர்களுடைய மூதாதையர்கள் ஒன்றும் அறியாதவர்களாகவும் வழிகேடர்களாகவும் இருந்தாலும் அவர்களை பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறானே, அப்படியே பொருந்தி போகுதா இல்லையா? மதுஹபு என்ற அந்த மாயைக்குள்ள விழுந்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று நம்ம கூப்பிடுறோம். என்ன சொல்றாங்க? எங்க தாத்தன் பூட்டன்லாம் இந்த மதுஹபுல தான் இருந்தாங்க, எங்க தாத்தாவுடைய மதுஹபு ஷாஃபி தானே, எங்க வாப்பாவுடைய மதுஹபு, எங்களுடைய அத்தாவுடைய மதுஹபு ஹனஃபி தானே, நீ என்ன புதுசா வந்து சொல்ற? நம்மள்ட்ட கேட்கிறாங்க, நம்ம சொல்றது புதுசா பாத்துக்கிறீங்க. நம்ம வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை சொன்னா இவங்களுக்கு இது புதுசா தெரியுது. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அல்ல அந்த மக்கத்து காஃபிர்கள்ட்ட சொன்னாங்கல்ல, ஏன்டா இப்படி சிலையை வச்சீங்க, அல்லாஹ்வுடைய தூதராகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கே சிலை வச்சுட்டீங்களா, இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னா இப்ராஹிம் நபிக்கு சிலை வைக்க கூடாதுன்ற புதுசா சொல்றேன் நான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலைகளை ஒழிக்க வந்தவர்கள், சிலைகளை அடித்து நொறுக்கிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே சிலை வைத்து விட்டு அந்த சிலை கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது புதுசா சொல்றதா சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற சொல்லி நம்ம சொன்னா இவங்களுக்கு புதுசா தெரியுது, என்னடா இது புதுசா சொல்ற, quran ஐ பின்பற்றணும் hadees ஐ பின்பற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புதுசா வந்து சொல்றாங்க. நாங்க காலாகாலமா எங்களுடைய மதுகபுகளை, எங்களுடைய இமாம்களை, எங்களுடைய மூதாக்களை, நாதாக்களை, எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம், புதுசா வந்து சொல்றீங்களோ என்று அவர்கள் கேட்கின்றார்களே, அதே அல்லாஹ் கேட்கிறானா? அல்லாஹ் கேட்கக்கூடிய இதே கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்களா இல்லையா? அப்ப என்ன நிலைமை? மதுகப்புக்கும் மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து பல நூறு வருடங்களுக்கு பின்னால் தான் மதுகபு உருவாக்கப்பட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பது இவர்களுக்கு மேற்று கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதுதான் மேற்று. ஆனால் அல்லாஹ் எப்படி எச்சரிக்கின்றான்? குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அத்தியுல்லாஹ் வர் ரசூல் ஃபைன் தவல்லவ் ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க, நீங்கள் மாறு செய்வீர்களே ஆனால் அப்படி மறுக்கக்கூடிய காஃபிர்களை அல்லாஹ் ஒரு காலத்தில் நேசிக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய கட்டளை மறுக்கிறது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளையை எவன் மறுக்கின்றானோ அவனும் இறை மறுப்பாளன் தான், அவனும் காஃபிர் தான் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றான். அப்படிப்பட்ட இறை மறுப்பாளன் அல்லாஹ் ஒரு காலத்தில் நேசிக்க மாட்டேன் என்றும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான் என்றால் இந்த எச்சரிக்கைக்கு பயப்படணுமா இல்லையா? மறுமையில் அவர்களுடைய முகங்கள் அந்த நரக நெருப்பிலே போட்டப்படுமாம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். 33வது அத்தியாயத்தினுடைய 66 67 வசனத்தை எடுத்து பாருங்க. யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னார், அன்றைய நாளிலே அவர்களுடைய முகங்கள் அப்படியே நரக நெருப்புல போட்டு புரட்டப்படும். அல்லாஹ் போட்டு வதக்கி எடுப்பான். அப்ப யகூலூன யா லைத்தனா அதானல்லாஹ் வ அதான ரசூலா ஃபஅலல்லூன சபீலா, அவர்கள் புலம்புவார்கள், ஆகா நாங்க அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? ஆனால் நாங்கள் யாருக்கெல்லாம் கட்டுப்பட்டோம் சொல்லுவாங்களா, வ காலு ரப்பனா இன்னா அதானா சாதத்தனா வ குபரானா ஃபஅலல்லூன சபீலா. நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களுக்கும் முன்னோர்களுக்கும் எங்கள உள்ள பெரிய அஜர்த்துமார்களுக்கும் ஷேகுமார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு விட்டோமே.
அவர்கள் எங்களை வழிகெடுத்து நாசமாக்கி விட்டாங்க புலம்புவார்களாம். இந்த நஜாத்துக்காரங்க சொன்னாங்க, அல்லாஹ்க்கு கட்டுப்பட அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுன்னு சொன்னாங்க, கேட்கல. நாங்க மதுகபத்தான் பின்பற்றுவோம், இறை தூதரை பின்பற்ற மாட்டோம், எங்க இமாம் என்ன சொன்னார் அதைத்தான் நாங்க பின்பற்றுவோம் நாங்க சொன்னோம். ஆனா இப்ப இந்த மாதிரி வந்துகிட்டு இப்படி சொன்னதுனால நரகத்துல வந்து விழுந்துட்டோமே. நாங்க அழகா அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டிருந்தால் நாங்க இந்த நரகத்துக்கு வந்திருக்க மாட்டோமே என்றவர்கள் புலம்புவார்கள். ரப்பனா ஆத்தியும் லிஅஃபைனி மினல் அதாப், இறைவா எங்களுக்கு எடுத்து நாசமாக்கினாங்க இல்லை இந்த இமாம்கள், இந்த பெரியார்கள், இவங்களுக்கு 2 மடங்கு வேதனையை கொடு என்று அந்த நரகவாசிகள் புலம்புவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் இறை மறுப்பாளர்கள் தான். அவர்களுக்கு அந்த நிரந்தர நரகம் காத்து கொண்டிருக்கின்றது. அதுல போய் நம்ம இப்படி புலம்பாமல் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு முழுமையான முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீம்களாக மரணிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம் MKB நகர் கிளை சார்பாக இந்த ஒரு மர்கஸ அரும்பாடுபட்டு நம்முடைய ஏகத்துவ சகோதரர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது வந்து சிரமப்பட்டு உருவாக்கிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபா வந்து கடனில் இருக்கின்றது. நாம் வந்து ஏற்கனவே இருந்த அந்த மர்கஸ் உங்களுக்கு தெரியும், உட்கார்றதுக்கு இடம் இல்லை, பெண்களுக்கு இடம் இல்லாமல் பெண்கள் அலையலையாக வரக்கூடிய நிலையிலும் அவங்க உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் எவ்வளவு சிரமப்பட்டோம். இப்போ அல்லாஹ் எவ்வளவு பெரிய இடத்த கொடுத்துருக்கிறான், இதுல மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகின்றது. இப்போ பாருங்க, இங்கே உட்கார இடம் இல்லாமல் எல்லாம் வெளியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமை. இப்படி அல்லாஹ் ஒரு சிறப்பாக நமக்கு வந்து இந்த மார்க்கத்தை சொல்வதற்கு ஒரு அழகான ஒரு கேந்திரத்தை, ஒரு மர்கஸை ஏற்படுத்தி இருக்கின்றான். ஆனால் இதற்கு உண்டான கடன் மட்டும் இன்னும் 17 லட்சம் ரூபா நம்முடைய நிர்வாகிகளை சுத்தி கொண்டிருக்கின்றது. நீங்கள் தரக்கூடிய பொருளாதார உதவிகளை வைத்து தான் இந்த நிலையை வந்து நாம் பரிபூரணப்படுத்த வேண்டும். இன்னும் வந்து சில வேலைகளும் வந்து மிச்சம் இருக்கிறத நீங்களே பார்ப்பீர்கள். இதுக்கெல்லாம் வந்து சரியான முறையில் செயல்படுவதாக இருந்தால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம், இந்த பொருளாதாரம் தான் இந்த மாதிரியான அந்த பள்ளத்தை நிரப்புவதற்கும் இந்த பணிகள் இன்னும் வீரியம் பெறுவதற்கும் வந்து அடிப்படையாக அமையும். அந்த அடிப்படையில் எவ்வளவு முடியுமோ 17 லட்சம் ரூபாய் என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்த வீடியோ வெளியே பார்க்கக்கூடிய மக்கள் கூட இந்த அக்கௌண்ட் நம்பர் போடுவாங்க, அந்த அக்கௌண்ட் நம்பரில் உங்களுடைய அந்த பணத்தை அனுப்புங்க. அப்படி வந்து நீங்கள் பொருளாதார ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நன்மைகளில் உங்களுடைய பங்களிப்பை செய்து நன்மையை கொள்ளையடித்து மறுமையில் மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாய் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத், MKB நகர், account number 25190210001097, UCO bank, Kodungaiyur branch.